வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் தலைமறைவு அப்படிங்கிற ஒரு செய்தி அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். 2016லேருந்து 2021 வரைக்கும் வந்து அவர் போக்குவரத்து துறை அமைச்சர் இருந்தார். துறை ரீதியாக வந்து ஐபிஎஸ் கருவியெல்லாம் வாங்கினார், ஜிபிஎஸ் கருவி வாங்கினதில் முறைகேடு, ஊழல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட மாதிரி சொத்து சேர்த்துட்டாரு. அதில் வந்து போலி ஆவணங்கள் கொடுத்து நிலங்களை அபகரிக்கவும் செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இப்போ சமீபத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. கரூரில் வந்து மெயின் ரோட்டில் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட 22 ஏக்கர் அந்த நிலத்தை வந்து அதோட மதிப்பு இன்றைக்கி மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு 100 கோடி, அதுக்கு மேலே கூட போகும். அந்த மதிப்பை அந்த சொத்தை வந்து அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபர் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிறவருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. ரிஜிஸ்டருக்கும் முகமது அப்துல் காதர் அப்படிங்கிறவர், அவரும் என்ன செஞ்சிட்டாரு, அவரும் கரூர் டவுன் காவல் நிலையத்தில் இது மாதிரி போலி ஆவணங்கள் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரும் புகார் கொடுத்துட்டார். அந்த புகார் இந்த ரிஜிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சோபனா, யுவராஜ், பிரவீன் அப்படிங்கிற உள்பட ஒரு 7 பேர் மேலே 8 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதில் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் பேர் சுத்தமாக கிடையாது. ஆனாலும் எம்.ஆர்.விஜயபாஸ்கருக்கு ஒரு பயம். அவர் என்ன செய்கிறாரு, கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜூன் 12ஆம் தேதி ஒரு ஜாமீன் மனு கேட்டு ஒரு இது பண்ணுறாரு, முன்ஜாமீன் கேட்டு மனு போடுறாரு. ஆனால் 25ஆம் தேதி அது தள்ளுபடி ஆயிடுது. தள்ளுபடி ஆனோன்னா அவருக்கு வந்து பயம். ஜாமீன் மனு எப்போ போட்டாரோ அப்போயே வந்து கரூரை விட்டு அவர் எஸ்கேப் ஆகிட்டார். என்ன காரணம் அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் நம்மளை பிடிச்சி பிரிக்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். திமுக ஆட்சியில் வந்து எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் இதை போய் சொல்லியிருக்கிறாரு, அப்பா இப்போ சூழ்நிலையே சரியில்லை, நீ இந்த மாதிரி சமயத்தில் இப்படி ஒரு பிரச்சனையில் போய் நீ எதுக்கியா மாட்டின அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து வில்லிவாக்கத்தில் வந்து பத்திரம் காணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்டு எஃப்ஐஆர் போட்டு வாங்கிட்டு வந்து தான் அதை வச்சு தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க பிரகாஷோட நிலத்தை. இதில் என்ன பிரகாஷுக்கும் எம்.ஆர்.விஜயபாஸ்கருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்டு தான். எம்.ஆர்.விஜயபாஸ்கரும் பிரகாஷும் பயங்கரமான ஃப்ரெண்டு. இவங்களுக்குள்ள அடிக்கடி வந்து கொடுக்கல் வாங்கல். இவர் அமைச்சராக இருக்கும்போது நிறைய விஷயங்களில் வந்து பிரகாஷ் தான் வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாரு. பணம்லாம் வந்து ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து வாங்குறதுல அவர் தான் இருந்திருக்கிறாரு. விஜயபாஸ்கர் கொடுக்குற பணத்தை வச்சு இவர் பினாமியாக செயல்பட்டிருக்கிறார் பிரகாஷ். அது அதன் மூலமாக என்ன செஞ்சுருக்காரு, ஏகப்பட்ட நிலம் வாங்கி போட்டிருக்காரு. அந்த இதில் நிலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே விஜயபாஸ்கரோட காசு தான். ஆனால் பிரகாஷ் வந்து ஒரு சமயத்தில் என்ன செய்கிறாரு, அவர் வாங்கி நிலத்தில் முதலீடு பண்ண பணத்தெல்லாம் திருப்பி தர மாட்டேங்கிறார் விஜயபாஸ்கருக்கு. அப்போ விஜயபாஸ்கர் பணத்தை கொடுத்தவருக்கு எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு லஞ்சம் வாங்கி கமிஷன் வாங்கி இப்படிலாம் சம்பாரித்த பணத்தை ரொம்ப அசால்ட்டாக வந்து பிரகாஷை சுட்டுட்டு போகிறானே அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும்ல. அதனால் வந்து பிரகாஷ்ட வந்து கேட்டிருக்கிறாரு. ரெண்டு பேர்த்துக்குமே மனஸ்தாபம் ஆயிடுச்சு, ரொம்ப வாக்குவாதம்லாம் ஆயிடுச்சு. இப்போ ஆட்சி வேறு மாறிடுச்சு. ஆட்சி இருந்தாலும் நம்ம வந்து பிரகாஷ்ட மிரட்டி வாங்கிடலாம், ஆட்சி மாறினா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, பிரகாஷோட மகளை மிரட்டி கிரட்டி அப்படியே சொத்தெல்லாம் வந்து இவங்க பேருக்கு மாற்றிடுறாங்க. இந்த மாற்றின இந்த விஷயத்தில் தான் எம்.ஆர். விஜயபாஸ்கர் வந்து மாட்டிக்கிட்டார். இது வந்து சிபிசிஐடி போலீஸாருக்கும் தெரியும், லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் தெரியும், எல்லாமே கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பிரகாசும் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோன்னா எப்படியா இருந்தாலும் எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் வந்துருச்சு. எப்படியாவது நம்மளை கைது பண்ணி நமக்கு மிகப்பெரிய ஒரு டார்ச்சரை கொடுப்பாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி இத்தனைக்கு ஆளுந்தரப்பாக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர், அவருக்கு வந்தே இவ்வளோ பெரிய நெருக்கடி, இவ்வளோ தூக்கி உள்ளே போட்டு அமலாக்கத்துறை பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிட்டு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வேறு பிஜேபி எதுக்கிறாரு, மத்திய அரசையும் எதுக்கிறாரு, மாநில அரசையும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறாரு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட போனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டாரு, தம்பி இதெல்லாம் நம்மள்கிட்ட கொண்டு வராதிங்க, நீங்களே பார்த்துக்கங்க, இப்போ இருக்க சூழ்நிலை சரியில்லை, இதுக்கு நான் யார்கிட்டயாவது பேசினேன்னா எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க, ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய முடியும், எங்கிட்டாவது வட மாநில சைடு போயிடுங்க, அங்கிட்டு வேணால் நான் ஹெல்ப் பண்ணுறேன், அங்கிட்டு நமக்கு தெரிஞ்ச நபர்கள் எல்லாமே இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொல்லி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளோதான், எம்.ஆர். விஜயபாஸ்கர் எஸ்கேப்பு. எங்கே போனார்னே தெரியல. அவர் மேலே எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை, இருந்தாலும் அவர் எஸ்கேப் ஆகிட்டார். ஜாமீன் மனு வேறு தள்ளுபடி ஆயிடுச்சா, முன்ஜாமீன் மனு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எஸ்கேப் ஆகிட்டார். சரி இது என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எம்.ஆர். விஜயபாஸ்கர் எங்கே இருக்காருன்னு சொல்லி போலீஸாரும் தனியாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 1-2 நாளில் கைது பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் அந்த சமயத்தில் ஏகப்பட்ட பணம் சம்பாதிச்சார், சம்பாதிக்க விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை இவங்க கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறதுக்கு இதுதான் மிக முக்கியமான காரணம். இந்த இவ்வளவு சொத்து சேர்த்தார் இல்லையா, இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கு இருக்கணும், இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை எங்கே கோர்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எம்.ஆர். விஜயபாஸ்கரை வட மாநில போய்கிட்டு தள்ளி விட்டுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும், காவல்துறை எப்போ கைது பண்ணுவாங்க அப்படிங்கிறதே பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.